தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு. தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு. வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு. வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு. தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு. பாவியாக இருந்த என் பாவம் போக்கிட்டார், ஆவி பொழிந்த என்னையே தாவி அழைத்திட்டார். பாவியாக இருந்த என் பாவம் போக்கிட்டார், ஆவி பொழிந்த என்னையே தாவி அழைத்திட்டார். அன்பே அவரின் பெயராம், அன்பே அவரின் பெயராம், அருளே அவரின் மொழியாம், இருளே போக்கும் ஒளியாம், இருளே போக்கும் ஒளியாம். தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு.
டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி திருவருகை காலத்தின் 2ஆம் வாரம் செவ்வாய்க்கிழமை முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 40, இறை வசனங்கள் 1 முதல் 11.
ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள் என்கிறார் உங்கள் கடவுள். எருசலேமிடம் இனிமையாய் பேசி உரத்த குரலில் அவளுக்குச் சொல்லுங்கள், அவள் போராட்டம் நின்றுவிட்டது, அவள் குற்றம் மன்னிக்கப்பட்டது, அவள் தன் பாவங்கள் அனைத்திற்காகவும் ஆண்டவர் கையில் இருமடங்கு தண்டனை பெற்றுவிட்டாள். குரலொலி ஒன்று முழங்குகின்றது, பாலை நிலத்தில் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், பாழ்நிலத்தில் நம் கடவுளுக்காக நெடுஞ்சாலை ஒன்றை சீராக்குங்கள். பள்ளத்தாக்கு எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானது நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும், ஆண்டவரின் மாட்சி வெளிப்படுத்தப்படும். மானிடர் அனைவரும் ஒருங்கே இதை காண்பர். ஆண்டவர் தாமே இதை மொழிந்தார். உரக்க கூறு என்றது ஒரு குரல். எதை நான் உரக்க கூற வேண்டும் என்றேன். மானிடர் அனைவரும் புல்லே ஆவர், அவர்களின் மேன்மை வயல்வெளி பூவே. ஆண்டவரின் ஆவி இறங்கி வரவே புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும். உண்மையில் மானிடர் புல்லே ஆவர். புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும். நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். சீயோனே, நற்செய்தி தருபவளே, உயர் மலை மேல் நின்று கொள். எருசலேமே, நற்செய்தி உரைப்பவளே, உன் குரலை எழுப்பு, அஞ்சாதே, இதோ உன் கடவுள் என்று யூதா நகர்களிடம் முழங்கு. இதோ என் தலைவராகிய ஆண்டவர் ஆற்றலுடன் வருகின்றார். அவர் ஆற்றலோடு ஆட்சி புரிய இருக்கின்றார். அவர் தம் வெற்றி பரிசை தம்முடன் எடுத்து வருகின்றார். அவர் வென்றவை அவர் முன் செல்கின்றன. ஆயனைப் போல் தம் மந்தையை அவர் மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார். அவற்றை தம் தோளில் தூக்கிச் சுமப்பார். தினையாடுகளை கவனத்துடன் நடத்திச் செல்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 18 இறை திருவசனங்கள் 12 தொடங்கி 14 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் இருக்கும் 100 ஆடுகளில் ஒன்று வழி தவறி அலைந்தால் அவர் 99 ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடி செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழி தவறி அலையாத 99 ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழி தவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வாறே இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணக தந்தையின் திருவுளம் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி கடவுளின் தனிவரம், ஸ்பெஷல் கேரிசம் என்ன என்பதை நமக்கு வெளிச்சமிட்டு காட்டுகிறது. சமுதாயத்தால் இகழப்பட்டதையும் இறுதியானதாக கருதப்படுவதையும் இழந்து போனவற்றையும் கடவுள் தேடி வருகிறார் என்பதே இன்றைய நற்செய்தியின் சாராம்சம். God is in search of the least, the last and the lost. இதுவே கடவுளின் தனிவரம். பங்காய் என்றொரு ஜென் குரு இருந்தார். அவரிடம் பல மாணவர்கள் தங்கியிருந்து கல்வி பயின்றனர். அவர்களில் ஒரு மாணவன் திருட்டு பழக்கம் உள்ளவனாக இருந்தான். ஒரு நாள் அந்த மாணவன் திருடிய பொழுது கையும் மெய்யுமாக மற்ற மாணவர்களால் பிடிக்கப்பட்டான். உடனே மற்ற மாணவர்கள் அவனை குருவிடம் கொண்டு வந்து அவனை உடனே ஆசிரமத்திலிருந்து வெளியேற்றும்படி கேட்டுக்கொண்டனர். ஆனால் குருவோ அவனை மன்னிப்பதாகச் சொல்லி வெளியேற்ற மறுத்துவிட்டார். இன்னும் சில முறைகள் இதே போல நிகழ்ந்தது. குருவின் மனநிலையை நல்ல சீடர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எனவே அவர்கள் ஒன்றாக கூடி வந்து அந்த மாணவன் திருடும்போது பல முறை பிடிபட்டும் நீங்கள் அவனை வெளியேற்றுவதாக தெரியவில்லை, இது எங்களுக்கு சரியானதாக படவில்லை. எனவே நாங்கள் அனைவரும் ஒரு முடிவிற்கு வந்துள்ளோம். ஒன்று, அவன் இங்கு இருக்க வேண்டும், அல்லது நாங்கள் இங்கு இருக்க வேண்டும். நீங்கள் உடனடியாக அவனை வெளியேற்றவில்லை எனில் நாங்கள் அனைவரும் ஆசிரமத்தை விட்டு வெளியேற வேண்டியிருக்கும் என்றனர். அதற்கு அந்த குரு, நீங்கள் அனைவரும் நல்ல முதிர்ச்சி அடைந்த கெட்ட பழக்கங்கள் அதிகமில்லாத மாணவர்கள். எனவே உங்களுக்கு என்னால் அதிக பயனில்லை. ஆனால் அவனோ திருட்டு பழக்கத்தால் கஷ்டப்படுபவன். எனவே அவனுக்குத்தான் என்னுடைய உதவி அதிகம் தேவைப்படுகிறது. எனவே அவனை நான் வெளியேற்றப் போவதில்லை. நீங்கள் போக விரும்பினால் எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை என்றாராம். அன்புக்குரியவர்களே, கடவுளுக்கு எல்லா மனிதர்கள் மட்டிலும் அன்பும் இரக்கமும் இருக்கிறது என்றாலும் பாவிகள், ஏழைகள், ஒதுக்கப்பட்டவர்கள், ஓரம் கட்டப்பட்டவர்கள் ஆகியவர்கள் மீது சிறப்பு அன்பு உண்டு. ஒரு வகையில் பார்த்தால் நாம் எல்லோருமே பாவிகள்தான். எனவே பாவிகளாகிய நம் மீது அன்பு கொண்டு நம்மை தேடி இறைவன் வருவதையே திருவருகை காலத்தில் நாம் தியானிக்கின்றோம். இறைவன் நம் மட்டில் இரக்கம் கொண்டு நம்மை தேடி வருவதை நாம் கண்டுகொள்ள வேண்டுமெனில் நமது பாவ வாழ்வு மட்டில் விழிப்புணர்வு கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு மனம் வருந்த முயல்வது அவசியமானது.
காணாமற் போன ஆடு உவமையில் வழக்கமாக நாம் காணாமற் போகாமல் இருந்த 99 ஆடுகளை குறித்து அதிகம் சிந்திப்பதில்லை. காரணம், அவை நல்ல மனிதர்களுக்கு அடையாளமாக இருக்கின்றன என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் உண்மை நிலவரம் என்னவெனில், காணாமல் போகாத மனிதர்கள் என்று இந்த உலகில் யாரும் கிடையாது. அதாவது பாவம் செய்யாத மனிதர்கள் என்று இந்த உலகில் யாரும் இல்லை. மாறாக தங்களை காணாமல் போகாதவர்களாக, அதாவது நல்லவர்களாக நினைத்து கொள்ளுகிற மனிதர்கள் ஏராளம் பேர். பாவம் செய்கின்றவர்களில் ஒரு சிலர் மட்டும் தங்களது பாவ வாழ்வின் மட்டில் விழிப்புணர்வு கொண்டு தங்களை தேடி வரும் இறைவன் தங்களை கண்டுகொள்ள அனுமதிக்கின்றனர். தங்களை நீதிமான்களாக எண்ணிக்கொள்ளுவோர் தங்களை தேடி வரும் கடவுளை கண்டுகொள்வதில்லை. கடவுள் தங்களை கண்டுகொள்ளவும் அனுமதிப்பதில்லை. இன்றைய நற்செய்தியின் இணைப்பகுதியாக இருப்பது லூக்கா 15வது பிரிவு 4 முதல் 7 வரை உள்ள வசனங்கள். அங்கு இயேசு இதே உவமையை காணாமல் போகாதவர்களாக எண்ணிக்கொண்ட பரிசேயர்களை பார்த்து சொன்னது குறிப்பிடத்தக்கது. எனவே 99 ஆடுகள் காணாமற் போகாத மனிதர்களுக்கு, அதாவது நல்லவர்களுக்கு அடையாளமாக இல்லை. மாறாக தங்களை காணாமல் போகாதவர்களாக நினைத்து கொள்ளுகின்ற, தங்களது பாவங்கள் மட்டில் விழிப்புணர்வு கொள்ளாத மனிதர்களுக்கு அடையாளமாக இருக்கின்றன. மன்றாடுவோமாக. இறைவா, நாங்களும் பாவிகள்தான், எங்களிடமும் பாவக்கரைகள் உண்டு என்கிற விழிப்புணர்வோடு எங்களது பாவங்களை ஏற்றுக்கொண்டு அவற்றிலிருந்து மனம் மாறி வர எங்களுக்கு அருள் தருவீராக. ஆமேன்.
இயேசுவின் தலைமையில் புதியதோர் உலகம் அமைத்திட எழுந்திடுவோம். நம் இதயத்தில் எழுந்திடும் எண்ணங்கள் யாவையும் இசையுடன் முழங்கிடுவோம், இசையுடன் முழங்கிடுவோம். இயேசுவின் தலைமையில் புதியதோர் உலகம் அமைத்திட எழுந்திடுவோம். நம் இதயத்தில் எழுந்திடும் எண்ணங்கள் யாவையும் இசையுடன் முழங்கிடுவோம், இசையுடன் முழங்கிடுவோம். இறைக்குலமே எழுக, இறைக்குலமே எழுக, இறையரசே வருக.
ஏழைகள் வாழும் தெருக்களில் இறங்கி இயேசுவே நடந்து சென்றார். நம் இறைவனின் அரசு இவர்களுக்குரியது என்பதை எடுத்துச் சொன்னார். ஏழைகள் வாழும் தெருக்களில் இறங்கி இயேசுவே நடந்து சென்றார். நம் இறைவனின் அரசு இவர்களுக்குரியது என்பதை எடுத்துச் சொன்னார். அந்த இறை மகன் இயேசு பாதங்கள் வழியில் பயணத்தை தொடர்ந்திடுவோம். வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்திடுவோம். இயேசுவின் தலைமை புதியதோர் உலகம் அமைத்திட எழுந்திடுவோம். நம் இதயத்தில் எழுந்திட எண்ணங்கள் யாவையும் இசையுடன் முழங்கிடுவோம். இசையுடன் முழங்கிடுவோம். இறைக்குலமே எழுக, இறைக்குலமே எழுக, இறையரசே வருக.